ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், Nee Naan Kaadhal அடுத்து வர எபிசோட்ல என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். ஸ்டோரியை ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காகவும் ரொமான்ஸாக கொண்டு போய்கிட்டு இருக்காங்க. அடுத்து என்ன பிரச்சனையை கொண்டு வர போகிறாங்களோ அப்படின்னு சொல்லி ரொம்பவுமே பயமாக தான் இருந்துகிட்டு இருக்கு. ஏன்னா ராகவ் அபிகிட்ட அவரோட காதலை சொல்கிறதுக்கு லவர்ஸ் டே வரட்டும் அப்படிங்கிற மாதிரி ரொம்பவுமே வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காரு. அது மட்டும் இல்லாமல் மனசுக்குள்ளார அபி உன் மேலே எனக்கு எந்த சந்தேகமும் இல்லை, நான் என் மனசில் இருக்கிறதெல்லாம் உன்கிட்ட நான் சொல்ல போகிறேன், நீ அதுக்கு என்ன ரியாக்ட் பண்ண போறியோ அப்படிங்கிறதான் எனக்கு பயமாக இருக்குது அப்படிங்கிற மாதிரிலாம் இன்றைக்கான எபிசோடில் ஆஃபீஸில் அந்த மோதிரத்தை வச்சுக்கிட்டு அப்படியே ரொம்ப ரொம்ப சொல்லி சொல்லி பார்த்துட்டு இருந்தார். ஆனால் இதெல்லாம் மென்டல் குரூப் பார்த்துட்டு பெருசாக ஒரு திட்டம் போட்டு வச்சுருக்காங்க. ஏன்னா இப்போ பார்த்தோம்னா ஃபோன் பண்ணி சொன்னதுமே அந்த பக்கட்டா நான் அப்படி பண்ணிடுவேன் இப்படி பண்ணிடுவேன் அப்படிங்கிற மாதிரி தான் எல்லாருமே யோசிச்சுட்டு இருக்காங்க. முரளியாக இருக்கட்டும், சுந்தரியாக இருக்கட்டும், அதே போல் இங்கேருந்து பார்த்தோம்னா இவங்க ஃபோன் பண்ணதாக இருக்கட்டும், எல்லாமே ஆக மொத்தத்தில் பார்த்தோம்னா அடுத்தடுத்து நிறைய பிரச்சனைகள் காத்துக்கிட்டு இருக்குது. சரி, இப்போ நம்ம கதைக்கு வருவோம். அடுத்து என்ன நடக்க வாய்ப்பு இருக்குது? ஒருவேளை ராகவ் வந்து அபிகிட்ட ப்ரொப்போஸ் பண்ணிடுவாரா அப்படின்னு பார்த்தா அதுக்கு வாய்ப்பு ரொம்பவுமே கம்மி தான். ஏன்னா இவர் ராகவ் தான் ப்ரொப்போஸ் பண்ணிட்டாரு, அபி வந்து அதை அக்செப்ட் பண்ணிட்டாங்க அப்படின்னா அது பெரிய ஒரு கதை ஸ்டோரியில் ஒரு பெரிய சேஞ்சை கொண்டு வந்துடும். அதுக்கிடையில கண்டிப்பாக இந்த வில்லத்தனம் பண்ணுறேன்னு சொல்லிட்டு ஏதாவது லாவணியா பண்ணிடுவாங்க அப்படிங்கிறதுல டவுட்டே இல்லை. ஏன்னா ஆஃபீஸில் தான் பார்த்தோம்னா அந்த ஆட் ஷூட் எடுக்கிறதுக்கு பார்த்தோம்னா அது விஷயமா இன்றைக்கான எபிசோடில் கூட லாஸ்ட்டில் காட்டினாங்கல்ல. அப்போ பார்த்தா ராகவ் நல்லா அபியை சீண்டி பார்த்துக்கிட்டு இருந்தார்ல, நீ என் கூட நடிக்கிறான்னு கேட்கும்போது நானும் அவங்க கூட நடிக்க முடியாதுப்பா அப்படின்னு சொல்லும்போது, சரி அப்போ வேற யாராவது ஒருத்தவங்கள தான் ஒரு மாடலை தான் நம்ம செலக்ட் பண்ணணும், அதுக்கு நீ ஓகே தானே அப்படின்னு கேட்டதுமே அபி இருந்துட்டு கொஞ்ச நேரம் யோசிச்சுட்டு அதுக்கு அதெல்லாம் நம்ம யோசிக்கணும் அப்படிலாம் முடியாது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. எந்த சூழ்நிலையிலையும் ராகவ் விட்டு கொடுக்கவே மாட்டாங்க. ஏன்னா ஏற்கனவே லாவண்யாக்கிட்டே பயங்கரமாக சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க அபி அப்படிங்கிறது நமக்கு தெரிஞ்சதுதான். அதனால் அது ஒரு ஃபன் கலாட்டா மூமெண்ட்லாம் இருக்குது. ஆனால் இதெல்லாம் காட்டுறது எதுக்குன்னா நம்மளை சமாதானப்படுத்துறதுக்கு அப்படிங்கிற மாதிரி தான் என்னால் யோசிக்க முடியுது. ஏன்னா இதெல்லாம் நடந்துருச்சு அப்படின்னா ராகவ் அபிக்கு இடையில இருக்கக்கூடிய எல்லா விஷயமும் சமாதானம் ஆயிடுச்சுன்னா ஸ்டோரியே வேற மாதிரி சேஞ்ச் ஆகிடும்ல. அதனால் கண்டிப்பாக இதுக்கு இடையில பெரிய ஒரு வில்லத்தனம் இருக்க போகுது அப்படிங்கிறது டவுட்டே இல்லை. ஆனால் அது என்ன மாதிரி இருக்க போகுது, ஏற்கனவே நம்ம சொன்னோம் இல்லையா, தெலுங்கு வெர்ஷனோட கம்பேர் பண்ணி அந்த மாதிரி ஒரு மூமெண்ட்டாக கொண்டு வந்துருவாங்களா, இல்லை ஒருவேளை ராகவ் வந்து அவரோட காதலை சொல்லி அபி அதை அக்செப்ட் பண்ணிக்கிட்டு அல்லது அபி வந்து அதை புரிஞ்சுக்கிட்டு நான் அப்புறம் சொல்கிறேங்கிற மாதிரி கண் கலங்கி ரொம்ப எமோஷனலாக போயிடுவாங்க. அதுக்கப்புறம் ராகவ் மேலே ரொம்ப காதல் ஆகிடுவாங்க. அந்த மாதிரி ஒரு மூமெண்ட்டில் ராகவுக்கு இந்த மாதிரி ஆக்சிடென்ட் ஆகிறது, இந்த மாதிரி ஏதாவது ஒரு பிரச்சனை வரப்போதா அப்படிங்கிற மாதிரி நிறையா திக்கு திக்குன்னு தான் யோசனையாக இருக்குது. ஏன்னா ஸ்டோரி எந்த மாதிரி கொண்டு போக போகிறாங்களோ அப்படிங்கிற மாதிரி பயங்கர யோசனை. ஏன்னா வீட்டுக்கு வந்ததுலேருந்து சுந்தரி பேசுகிற பேச்சு எல்லாமே பயங்கர வில்லத்தனமாக பேசிக்கிட்டு இருக்காங்க. நான் அப்படி பழி வாங்க போகிறேன், இப்படி பழி வாங்க போகிறேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இதுக்கடையில் பார்த்தோம்னா அஞ்சலிக்கு குழந்தை பிறக்கிற வரைக்கும் ஸ்டோரி இப்படி தான் கொண்டு போவாங்க அப்படிங்கிற மாதிரியே நம்மளால் யோசிக்க முடியுது. வெயிட் பண்ணி பார்க்கலாம். இந்த வாரத்துக்கான ஸ்டோரி ஓரளவு அப்படி போயிடுச்சுன்னா அடுத்த வாரத்துக்கான ப்ரோமோ அப்படிலாம் பார்த்தோம்னா நமக்கு ஓரளவு கதை வந்து தெளிவாக புரிய ஆரம்பிச்சிடும். இதை பற்றின உங்களோட கருத்து கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Thank you friend, thanks for வாட்சிங்.